வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது nandavanam, நான் உங்கள் ameer. இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஒரு ரெண்டு கேள்விக்கு பதில் இது. அடீனியத்துடைய இந்த நுனிகள் இருக்கு இல்லையா, இந்த நுனிகள் வந்து அழுகிடுது ஒன்று, ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி வந்து இந்த அடீனியத்தினுடைய இந்த நுனிகளில், கிளைகளுடைய அந்த நுனிகளில் வெள்ளை பூச்சி வந்து தாக்குதல் அதிகரிக்கிறது, என்ன செய்யணும்? ரெண்டு கேள்விக்கு ஒரே பதில் இங்கே இந்த காணொலியில். அடீனியம் வந்து நீரால் நிரம்பிய ஒரு தாவரம். இதனுடைய அடிதண்டு எல்லாமே வந்து டேங்க்கு தான். இது ஃபுட் டேங்க்கு, வாட்டர் டேங்க்குன்னு சொல்லலாம். இது எல்லாமே பாருங்கள், ஃபுட் டேங்க்கு இந்த வாட்டர் டேங்க்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதே மாதிரி கிளைகள் வந்து அடர்த்தியாக அதிகமாக நீங்கள் கவாத்து செய்யாத நிலையில் இது தொங்கிய நிலையில் வந்துடும். இது பாருங்கள், ஒரு செடியை காட்டுறேன், குச்சி போட்டு கட்டியிருக்கு. இருந்தாலும் கூட இதனுடைய கிளைகள், அதனுடைய பூக்களுடைய அந்த கனம், இதெல்லாம்னால இந்த செடி சாய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இலைகள் வந்து தாழ, கிளைகள் தாழ வந்து சாஞ்சிரும். இதனுடைய அழகு வந்து கெட்டு போகணும். அதனால் கவாத்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடீனியம் செடியில் கவாத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது பாருங்கள், எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு கிடக்குது, கனாமினான்னு இருக்குது பாருங்கள். கவாத்து செய்யாமல் இந்த கிளைகள் கனாமினான்னு இருக்குது. அதனால் கவாத்து செய்யப்பட்ட ஒரு செடியை நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஏற்கனவே அறுவை சிகிச்சை மூலமாக உயிர் பிழைத்த ஒரு செடி. இது கவாத்து செய்திருக்கிறேன். ஒட்டை வைப்பு விட்டு இந்த குச்சிங்க சுற்றி இருக்கிறது எல்லாமே, இந்த ஸ்டெம் எல்லாமே வந்து சர்ஜரி மூலியமாக, கிராஃப்ட் மூலியமாக ஒட்ட வைக்கப்பட்டது. இந்த பேஸ்ட் போட்டு. இப்போது நாம் அந்த கேள்வி வந்துன்னு சொன்னால், இப்போ தொங்கி போயிருக்கு இல்லையா, அது பாருங்கள், பழுத்து போய் தொங்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாளில் இது இலை அழுகிடும். அந்த நிலையில் நாம் சரியான முறையில் ஒன்று கவாத்து செய்யணும். மழை நேரங்களில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இதனுடைய பூக்கள் வந்து எடை தாங்காமல் நீரை வாங்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா பூக்கள்லேயும் நீர் நிரம்ப இருக்குது. சதா நிலையிலேயே தண்ணி ஊற்றும் போது நாம் கோடை காலங்களில் அந்த நீர் நிரம்பிய நிலையில் இருந்தாலும் கூட அந்த சூரியனுடைய வெளிச்சத்தில் வந்து அது ஓரளவுக்கு ஆவியாக போகிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் மழை நேரங்களில் என்ன ஆகும்னு சொன்னால், இந்த நீர் வந்து அப்படியே வந்து வாங்கி வச்சுக்கும். அது அதனால் வந்து ஒன்று அழுகல் ஆரம்பிச்சிடும். அந்த கிளைகள் நுனிகள் வந்து அழுக ஆரம்பிச்சுன்னா அங்கேருந்து தொடர்ச்சியாக புற்றுநோய் மாதிரி அது பின்னோக்கி அடித்தண்டு வரைக்கும் அந்த அழுகல் போக ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால், முறையான முறையில் மழை தொடங்கிறதுக்கு முன்னால் நல்ல ஒரு வெயில் காலத்தில், வெயில் நேரத்தில் நீங்கள் ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது வந்து இருக்கிற செடிகள் அழகான வளர்ந்துருக்கு, ட்ரிம் பண்ணி அழகாக வளர்ந்துருக்குன்னு சொன்னால் அதனுடைய கிளைகளை அந்த இலைகளை வந்து பாதி பாதி அப்படி கட் பண்ணி விட்டுருங்க. பாதி பாதி கட் பண்ணி விட்டுருங்க. இதில் எல்லாம் செய்ய வேண்டியது நல்ல வெயில் நேரத்தில் நீங்கள் செய்யணும். செய்துட்டிங்கன்னா தண்ணி வந்து தேங்குறதுக்கும் எடை வந்து கிளைகளில் வந்து கூடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அதே மாதிரி அந்த வெள்ளை பூச்சிகள் தாக்குதல் ஒன்றா ஒன்று, அந்த இது பாருங்கள், இது மாதிரி வெள்ளை பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா ஒன்று இப்படி ரிமூவ் பண்ணுங்கள், இப்படி ரிமூவ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா கட் பண்ணிவிடுங்க. அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் கட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் போயிடும். அதுக்கு மருந்தோ வேறு ஏதாவது அப்ளை பண்ண தேவையில்லை. இந்த நுனிகளில் வந்து குறிப்பாக அது மாதிரி நடக்கும் அது. அதனால் நீங்கள் அதை கவாத்தில் இன்னொரு முறையாக வந்து அதை கட் பண்ண நுனியை வந்து கட் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கு முறையாக வந்து நீங்கள் கவாத்து பண்ணிட்டீங்கன்னா பண்ணினாவே அதுவே போதும். பாருங்கள், மழையில் எப்படி வந்து இது இலைகள் அந்த பூக்கள் வந்து அழுகி போய் கிடக்குதுன்ட்டு. அதனால் மழைக்கு முன்னாலேவே நம்ம வந்து கோடை மழையிலையோ இல்லை பருவ மழைகள் காலங்கள்லையோ நாம் உடனுக்குடனே செய்ய வேண்டியது இந்த கவாத்து என்றது ட்ரிம்மிங் வந்து முறையாக பண்ணிட்டோன்னு சொன்னால் செடி வந்து எந்த விதமான பாதிப்புக்கும் அழுகலுக்கும் ஆளாகாமல் சிறப்பான முறையில் தன்னை மீட்டுட்டு அது வளர்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. தெரியலையே, ஸ்டாப்னு ஆகிப்போச்சு.